விராலிமலை சட்டமன்ற தொகுதி தலைவர் அண்ணன் சிவமணி அவர்கள் இது உங்களிடையே உரையாற்றுவார்.
விராலிமலை வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த மாலை வணக்கம். நாம் தமிழர் கட்சி இந்த பகுதியிலே மரம் போல் செழித்து வளர, சுவாச காற்று போல் தன் நீரை ஊற்றி வளர்த்தெடுத்த இலுப்பூர் நகரவாழ் பொதுமக்களுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் ஏன் பிறந்தோம் என்று எண்ணி சிந்தித்த நேரத்தில் எனக்குள் தமிழ் ஆற்றலையும் தமிழ் தேசிய விடுதலையும் என் செவியில் ஏற்றி என் குருதியில் கலக்க செய்து இன்று மேடையில் முழங்க வைத்த எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டும், ஏன் இந்த பிள்ளைகளுக்கு துளியும் பயம் என்று இல்லை என்பதை பல படைகளை கட்டி வாழ்ந்த எனது தலைவன் மேதகு பிரபாகரனரை வழங்கியும் இந்த விழாவினை தொடங்க செய்கிறோம். இந்த மண்ணிலே நாம் தமிழர் கட்சி ஏன் வளர வேண்டும், எதற்காக வளர வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த எளிய பிள்ளைகள் நாங்கள் ஏன் போராடி கொண்டிருக்கிறோம் என்றால் உங்களுக்காக மட்டும்தான், இந்த மக்களுக்காகத்தான், இந்த மண்ணிற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே நாங்கள் நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த பிள்ளைகள் எங்கெங்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். காரணம், சரியான ஆட்சி முறை இல்லை, சரியான அதிகாரம் இல்லை. அதிகார வர்க்கத்தை பயன்படுத்திக் கொண்டு இங்கே அடிமையாக நம்மளை வாழ வைக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் சரியான இங்க சட்ட திட்டங்கள் இல்லை. அதுவே எங்களுக்கு முதல் காரணம். நாங்கள் இன்றைக்கு படித்த பிள்ளைகள் நாங்கள் இந்த வீதியில் இறங்கி எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் போராட நிலை ஏற்படுது. காரணம் என்னவென்றால் இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சமூக நீதியும் சரியில்லை என்றுதான் நாங்கள் கூற முடியும். ஏனென்றால் இந்த மண்ணிற்கான போராட்டங்கள் அனைத்தும் இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இந்த இலுப்பூர் பக்கத்தில் உள்ள நவம்பட்டி கிராமத்தில் எஃப் எல் டூ என்ற மதுபான கடை திறக்கப்பட்டிருக்கு. அதாவது அரசு ஒரு மதுபான கடை நடத்துகிறது, அது இல்லாம தனியார் தனியார் நிறுவனம் ஒரு மதுபான கடை நடத்துகிறது. அப்ப இது இல்லைன்னா அதில் குடிக்கலாம், அது இல்லைன்னா இதுல குடிக்கலாம் என்று மக்கள் போகிறார்கள். இதுக்கு யார் வழி வைக்கிறது? அரசா, இல்ல அரசு சார்ந்த மக்களா, இல்ல மக்கள் விருப்பத்துக்கு ஏற்று இந்த மதுபான கடையை இங்க திறக்கிறீங்களா? சரி, போகட்டும். ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒவ்வொரு ஊராட்சியும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஊராட்சியும் தொடர்ச்சியாக இரண்டு மதுபான கடை, எஃப் டூ மதுபான கடை அரசு அனைத்து மதுபான கடைகள் மூட சொல்லுது, இங்கு எஃப் டூ மதுபான கடை திறக்கப்படுது. ஏன்? சட்டம் இங்கு சரியா இருக்கு. அந்த எஃப் டூ நிறுவனத்தை ஓபன் பண்ணி அதற்கான சாராய கடை திறந்து வைப்பதற்கு பலாயிரம் கோடிகளை செலவு செய்கிறார்கள். அப்ப இந்த குடிப்பதற்கு மக்கள் தயார் நிலையில் இருக்கிறார்களா? அதற்காக தான் திறந்து வைக்கிறீங்களா? அவர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கா, இல்லை குடித்து அழிவதற்கா? சரியா சொல்லுங்க. அப்ப நாங்கள் போராடுகிறோம். எதற்காக போராடுகிறோம்? இதை இதை நாங்கள் சொன்னால் சிரிப்பு. இங்க வைக்கிறது பத்து பிள்ளை தான், நாங்கள் பத்து பத்து அணுகுண்டு, சரிங்களா? பத்தும் பத்து அணுகுண்டு. நாங்கள் வெடிபோல் சிதறணும். ஏன்? இந்த மக்கள் போராட்டம், இந்த மக்களுக்காக, இந்த மண்ணிற்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக நாங்கள் போராடுவோம். எங்கள் குணம் அதுதான். நாங்கள் போராட்ட குணம் படைத்தவர்கள் தான், நாங்கள் போராடியே தீர்வோம். அப்ப ஒவ்வொரு ஊராட்சியில் ஒரு நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என் பகுதியில ஒரு ஊராட்சியில தொடர்ச்சியாக ஒரு ஒரு ஐம்பத்தி நாலு மதுபான கடைகள் இருக்கிறதா? அப்ப ஒரு ஊராட்சிக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம் வந்து குடிப்பா எல்லாருக்கும் குடிக்கிறா. அப்ப அவன் குடிப்பை குடியை நிலைநாட்டி வெளியே திரும்பி வருவதற்கு ஊராட்சி கூட்டத்துக்கு விளையாட்டு மைதானம் வைக்கி, விளையாட்டு விளையாட்டு மைதானம் வைக்கி, இல்லை என்றால் உடற்பயிற்சி கூடம் இல்லை, அவன் சிதற மாட்டான். பத்து பேர் போற இடத்து அஞ்சு பேர் கட்டாயம் அந்த உடற்பயிற்சி கூடத்துக்கு வருவான், தொடர்ச்சியாக வருவான். கட்டாயம் அவனுடைய குடிப்பழக்கத்தை மாற்ற முடியும். அதை யாரும் சிந்திப்பதில்லை. ஏன்? அவன் வியாபாரம் போய்விடும், அவனுக்கு அவனுடைய வருமானம் போய்விடும் என்ற காரணத்தாலே அந்த மதுபான கடைகளுக்கு வரவேற்பு இருக்கிறது. ஆனா மக்கள் ஒவ்வொன்றும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா அதை யாரும் சட்டம் பண்ணுவதில்லை. எதற்காக? ஏன்? இந்த பிள்ளைகளை படித்த படிப்பதற்கா? இல்ல ஒரு நூலகம் இருக்கா? இல்ல ஊராட்சியில் ஒரு நூலகம் இருக்கா? இல்ல ஒவ்வொரு ஊராட்சியில் ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கா? இல்ல ஒவ்வொரு ஊராட்சியில் ஒரு ஒரு உடற்பயிற்சி கூடம் இருக்கா? கிடையாது. அதேதான் அவன் வைத்தால் அவன் அங்கு வந்துடுவான், திருவிடுவான், உன்னுடைய வருமானம் போய்விடும். அதற்காக தானே, அதற்காகத்தான் இந்த மதுபான கடையை தொடர்ச்சியாக திறந்து சிறந்துட்டு இருக்காங்க. இதை மாற்ற வேண்டும்னா காலத்தின் கட்டாயமாக நாங்கள் அதில் வென்று ஆக வேண்டும் என்று சமூக ரீதியாக, அதாவது ஊரா ஒரு ஊர், இப்ப கோவில் எடுத்துக்கல, கோவில் ஒண்ணு இருக்கு. கோவில கோவில் வந்து சமூக ரீதியாக இருக்கா? இல்ல. எப்படி? அதாவது சாமி கும்பிட்டோம், அதாவது சாமி கும்பிட்டது திருவிழா என்பது பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றதுதான் முன்னோர்கள் அறிவிச்சா. என்ன அப்படி சொல்றது கேட்காதீங்க. உண்மைதான். சாமி வந்து சந்தானம் பண்ணல, சாமி வந்து பாலாபிஷேகம் பண்ணல, பட்டாபிஷேகம் பண்ண சொல்லல. அவன் வளர்ச்சி கேட்டவாறு அவன் வளர்ச்சி கேட்டவாறு அதை பயன்படுத்துகின்றான். ஒருவன் ஒரு ஒரு துளியாக இந்த மண்ணிலே கோவில் நிர்வாக கோவில் நிர்வாகத்தை கைப்பற்றிக் கொண்டு அது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். ஏன் நீண்ட காலமாக முதல் திருவிழாவும் பொழுது முதல்ல செலுத்துவது முளைப்பாறை என்று ஒரு திட்டம் பண்ணாங்க. அந்த முளைப்பாறையில் ஏன் இந்த முளைப்பாறை வைக்கிறார் தெரியுமா? ஊரில் உள்ள உறவுகளை இந்த இப்ப இருக்க போல செல்போனு, இன்டர்நெட், இமெயில், ட்விட்டர் எதுவும் கிடையாது. ஆதியில் மனிதன் செவியில் கேட்டுதான் வாழ்ந்தான். என் ஊரிலேயோ ஆடியிலேயோ ஆவணிலேயோ ஒரு வாரத்தில் திருவிழா என்ற பேர் சுட்டுவோம். அந்த தேதியில் தன் சொந்தக்காரர்கள் இந்த பந்தத்தை தெரிவிப்போம். இந்த செய்தியை கேட்டு அவன் நடந்தோ உருண்டோ பிறந்தோ உருண்டு வருவதற்கு காலம் பதினைந்து நாள் இருபது நாள் ஆகும். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் அந்த கோவிலில் முளைப்பாரி சுமத்துவார்கள். ஏன் அந்த முளைப்பாரி சுமக்கிறார்கள் என்று தெரியுமா? அந்த ஊரில் தன் சொந்த பந்தம், மாமா, மச்சான், அண்ணன், தம்பி எல்லாரும் ஒன்றாக கூடுவான். கூடி நிற்கும் இந்த கோவிலில் அவர்கள் ஒன்றாக நின்று ஏன் அந்த முளைப்பாரி எடுக்கிறார் என்றால், வயதிற்கு வந்த பெண்கள், எப்படி வயதிற்கு வந்த பெண்கள் தன் வீட்டில் திருமணத்திற்கு தயார் நிலையில் உள்ள பெண்கள் அந்த முளைப்பாரியை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வருவான். ஏன் அந்த ஊர்வலத்தில் வரும் பொழுது இது என் மாமா மகள், இது என் மச்சான் மகள், இது என் அக்கா மகள், இது என் தங்கை மகள், இது எனக்கு இது என் தங்கச்சி மகள் என்று அவர்கள் பார்ப்பார்கள். பார்த்து என் மகள் எனக்கு, இந்த மகள் எனக்கு தான் வேண்டும், இந்த மகள் எனக்கு தான் வேண்டும் என்று சம்பந்தம் பேசிக் கொள்வதற்கு தான் முளைப்பாரி என்ற திட்டத்தை கொண்டு வந்தது. இன்றைக்கு அது வந்து கலாச்சாரம் எடுத்துக்கொண்டு நீ தொட்டால் தீட்டு, நான் வந்தால் தீட்டு, நீ பட்டால் தீட்டு, என்ன தீட்டு? முதல்ல ஒரு புத்திய தீட்டு, என்ன தீட்டு? இதுதாயா தமிழர் முறையாக பறைசாற்றிருக்கான். அதாவது பெண் பெண் என்ற நாகரிகத்தை, திருமணம் என்ற நாகரிகத்தை பெண்களிடமும் மக்களிடமும் மிக அழகாக நாகரிகமாக பறைசாற்றிருக்கான் தமிழர். இதன் தொடர்ச்சியாக நாங்கள் மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நாம் தமிழர் பிள்ளைகள் ஏன் எதற்கு போராட வேண்டும்? இந்த நீர்நிலைகளையும் மரங்களையும் செடிகளையும் நாங்கள் காக்க வேண்டும் என்றால் நாங்கள் போராட்டம் தான் வேண்டும். நாங்கள் போராட்ட பிள்ளைகள் தான். எங்கள் வாழ்க்கை போராட்டமாக மாறிவிடக் கூடாது. ஆகையால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இன்று ஐயா மதிப்புக்குரிய நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய முறையான வேண்டுகோளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இளைஞர்களின் வாழ்க்கை இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் படித்த இளைஞர்கள் இன்று வேலையில் தடுமாற்றம் ஏற்பட்டு உச்சகட்டத்தில் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் சரியான வேலை திட்டமும் இங்கு இல்லை. நாங்கள் படித்து பயிற்சி பயிற்சி பெற்று பள்ளியில் எழுதி பயிற்சியில் எழுதி நாங்கள் தொடர்ச்சியாக எல்லா தேர்விலும் வெற்றி பெற்று ஒரு இறுதியாக வேலைக்கு சென்று விடுவோம் என்று எண்ணிக்கொண்டு வந்து படிக்கும் நேரத்தில் அங்கு பணத்தை செலுத்திக் கொண்டு அதிகாரத்தின் மூலமாக பணத்தை செலுத்திக் கொண்டு எங்களுக்கு அங்கே தடுமாற்றம் ஏற்படுகிறது. ஏன்? உன் சட்டம் அந்த மாதிரி இருக்கு. சட்ட ஒழுங்கு இன்று மிக கேவலமாக இருக்கு. சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்கு பத்தினா எங்க வீதியில் நடக்க முடியாது. அன்று வீதியில் கண்மூடித்தனமாக நடந்து கொண்டு போனான். கண்ணை மூடி முன் நடந்து கொண்டு போனான். ஏன்? எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் எங்கள் காவல்துறைகள் எங்களுக்கு பக்க பலமாக இருக்கு என்று எண்ணிக்கொண்டு போனோம். ஆனா இன்று காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள். காரணம் இந்த சட்ட ஒழுங்குதான். ஆகையால் இந்த சட்ட ஒழுங்கு சரியாக இருந்தால்தான் இந்த நாட்டின் தலையெழுத்தை சரியாக வளப்படுத்த முடியும். அதுபோலதான் நான் சொல்கிறோம், சட்ட ஒழுங்கை சரியாக நிலைநாட்டு, இல்லை என்றால் இந்த சட்டத்தை கிளைத்து விடு. அதான் சரியான சரியானது என்று. சட்ட ஒரு நபர் ஒரு நபரை ரோட்டில் விட்டு கண்ணெதிரே கூலிப்படைகளாலும் மற்ற நபர்களாலும் வெட்டி வீழ்கின்றார்கள். ஆனால் அங்கே சரியான சட்டம் சரியாக செயல்படவில்லை. ஏன்? இத்தனை சிசிடிவி கேமரா இருக்கு, இத்தனை பதிவு இருக்கு, அது எல்லா எல்லாமே இருக்கு. ஆனா அவர்கள் சரியான தண்டனை வழங்கப்பட முடியல. ஏன்? அவர்கள் அவர்கள் தன் பணத்தாலையும் பதவியாலையும் தன் பக்க பல அரசியல்வாதிகளாகவும் அவர்கள் அதை தப்பித்து வெளியே வெளியே வந்து விடுகிறார்கள். அப்ப சரியான சட்ட ஒழுங்குக்கு சீர்கிழமைக்குள்ள அப்ப சரி செய்யணும்ல. அதிகாரம் வலிமையானது, அது தன் மக்களுக்கான என்பதை நீங்க உறுதி செய்ய வேண்டும். ஆனால் இங்கே அதிகாரம் வலிமையானது, அது தனக்கானது என்று இங்கே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இது மாதிரி அநீதிகள் நடந்து கொண்டிருந்தால் அது எவ்வாறு பார்த்துக் கொண்டிருப்பது? இந்த தொடர்ச்சியாக இந்த ஒரு ஆண்டிலே கிட்டத்தட்ட நூற்றி முப்பது நாலு கொலை நடந்திருக்கு. ஏன்? சட்டம் சரியில்லை, அதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. சட்டம் சரியாக இருந்தால் இவ்வாறு எப்படி நடக்கும்? ஒரு சட்டத்தின் அவனை கொலை செய்தவன் அவனை அழகாக தூக்கி கொண்டு வைத்து அழகாக அவனுக்கு வந்து பிரியாணி வாங்கி கொடுத்து அப்படியே பாதுகாப்பாக ஜீப்ல ஏற்றி கொண்ட அப்படியே கொண்டு சிறையில் அடைச்சு அவனை பாதுகாப்பு செய்து அப்புறம் வர உறவுகளுக்கு அப்படியே அழைப்பு கொடுத்து பாதுகாப்பு செய்து வந்து பார்த்துட்டு போங்க. இப்படி ஒரு பாதுகாப்பு நிலை இருந்தால் அவனுக்கு எவ்வாறு பயம் வரும்? இந்த பயம் வரும் இந்த அரசு மீது. அப்ப அவனுக்கு பயம் உருவாக்கும் வகையில் நீ சரியான ஒரு சட்டத்தை, சரியான ஒரு திட்டத்தை நீ தீட்டிருந்தால் அவனுக்கு இந்த பயம் என்ற அச்சாமல் ஓடிவிடும். நான் ஐந்து பேரை வெட்டினால் பின்ன ஐந்து பேர் அவன் வந்து சரணடைகிறான். ஏன்? சட்டம் இன்னும் சரியில்லை. ஓட்டையில் ஆயிரம் இருக்கு, ஒரு ஓட்டையால் தப்பிச்சு வந்து வெளியே வந்து அவருக்கு என்ன இருக்கு? அவனுக்கு என்ன இருக்கு? வழக்கறிஞர் வெட்டுறாங்க, வழக்கறிஞர் வழக்கறிஞருக்கு உயிர் பாதுகாப்பு இல்ல, காவல்துறைக்கு உயிர் பாதுகாப்பு இல்ல, பொதுமக்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்ல, நடந்து போற எனக்கும் பாதுகாப்பு இல்ல. சரியா? அப்ப என்ன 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 திட்டம், என்ன என்ன ஒரு ஜனநாயகத்தில் நம்ம வாழ்றோமா? மக்களாட்சியில் வாழ்றோமா இல்ல மன்னராட்சியில் வாழ்றோமா? மன்னராட்சியில் கூட திட்டம் சரியாக இருந்துச்சு, சட்டம் சரியாக இருந்துச்சு, தொட்டா அவனை தூக்கலாம். ஆனா இங்கே அது எதுவும் இல்லை. இந்த காதில் வாங்கி கொண்டு இவனுக்கு அப்பானா இந்த காதில வாங்கி அந்த காதில பறக்க விட்டு போயிடும், ஊதி விட்டு போயிடும். அதுதான் அதுதான் அதன் காரணமாகத்தான் இன்று தமிழ்நாடு இன்றைக்கு சட்டம் ஒழுங்கால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? எதற்காக? அப்ப நாங்கள் இதெல்லாம் சரி சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் கட்டாயம் ஆட்சி அதிகாரத்தில் என்ன வேண்டும்? இந்த ஆட்சி அதிகாரத்தில் நிற்க வேண்டும். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த மண்ணிலே போராடி போராடி கொண்டிருக்கிறோம். ஏன்? உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இப்ப நடந்த சட்டமன்ற தேர்தல் சரி, இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறெல்லாம் ஊழல் நடந்துச்சு, எவ்வாறெல்லாம் மக்களுக்கு பணம் கொடுத்தார்கள், எவ்வாறெல்லாம் இந்த அனுமதி மறுக்கப்பட்டுச்சு, இந்த நாம் தமிழர் கட்சிகள் தெருவும் போவதற்கு எவ்வளவு இடையூறு நடந்துச்சு, எவ்வளவு இந்த எளிய பிள்ளைகள், இந்த மக்களுக்கான பிள்ளைகள் நாங்கள் நடந்து சென்று ஒரு வாக்கு கேட்பதற்கு எவ்வளவு தடைகள். நீங்களும் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி தொகுதியில் கூட்டம் கூட்டமாக பன்னிகளை அடக்கி கொண்டு போற மாதிரி அடக்கி கொண்டே ஒரு கூட்டத்தை அடக்கிவிட்டு மீண்டும் ஆறு மணிக்கு திறந்துவாங்க, அதே மாதிரி திறந்து விட்டார்கள். ஏன்? உண்மையிலேயே ஒரு பன்னியின் விலை முன்னூறு ரூபா ஒரு கிலோ, ஆனா உனக்கு இருநூறு ரூபா. ஏன் அந்த இருநூறு ரூபாயை வச்சு எத்தனை நாள் சம்பாதிக்க போற, எத்தனை நாள் சாப்பிட போற? ஏன் என்ன பண்ண முடியும்? ரெண்டு வாட்டர் பாட்டில் வாங்க முடியுமா? நீங்க வாட்டர் can முப்பது ரூபா, ஒரு தண்ணி கேனு வீட்டுல விற்கிறாங்கன்னா முப்பது ரூபா. எப்படி வாங்க முடியும்? அவன் மதிப்பு என்ன? இருநூறு ரூபாயா இல்ல முன்னூறு ரூபாயா? ஏ, உண்மையிலே வெட்கம் இல்லையா நமக்குலாம்?
ஒரு வாக்கு, எளிய பிள்ளைகள் ஒரு வாக்கு, அது எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய தூய்மை இருக்குன்னா, ஒரு அரசியல் அதிகாரத்தை நிலைநாட்டக்கூடிய, உண்மையிலே நிலைநாட்டக்கூடிய அதிகாரம் பெற்ற வாக்கு உங்கள் கையில் இருக்குங்க. அதை போய் நீ போய் இருநூறு ரூபாய்க்கு, முன்னூறு ரூபாய்க்கு, நானூறு ரூபாய்க்கு அடமானம் வைக்கிறியே, உண்மையிலேயே நம்ம சோத்தத்தை திங்கிறமாங்கிறத சத்தியமா சொல்ல முடியல. நான் சிரிக்கிறதுல சின்ன பிள்ளைதான், எனக்கு மிக வேதனையா இருக்கு. ஏன் நீங்க அந்த மாதிரி செய்யறதை பார்த்தால் உங்களுக்கு வேதனையா இருக்கு. நீங்க சரியாக இருந்தா நாங்கள் இந்த தெருவில் நிற்க வழி இல்லை. நாங்கள் உங்களை போல நின்று ஏற்றாமல் நின்று வேடிக்கை பார்ப்போம். ஆனா அரசியல் சரியாக நடக்கிறது, அதிகாரம் சரியாக நடக்கிறது, அதனால் நாங்கள் நின்று வேடிக்கை பார்ப்போம், நாங்களும் கை தட்டுவோம். எங்களுக்கு ஐயா ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு நான் அங்காளி பங்காளி சண்டையா சொல்லு? சட்டம் சரியாக இல்லை, அரசியல் சரியாக இல்லை, அதற்காகத்தான் நாங்கள் அவர்களிடம் முறையிடுகிறோம், அதற்காகத்தான் எங்கள் குறைகள் அவர்கள் சொல்லுகிறோம், அதை நாங்கள் செவி சாய்க்கிறோம், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்கள் மக்களுக்கான குறைகளையும் மனிதனுக்கான குறைகளையும் இந்த மண்ணின் புரட்சிக்கான குறைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்காகத்தான் நாங்கள் போராடுறோம், வேற எதுக்காக போராடுறோம்? தொடர்ச்சியாக நாங்கள் நாங்கள் போராட்ட குணம் படைத்தவர்கள் தான். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நாங்கள் போராட்ட குணம் படைத்தவர்கள் தான், போராடியே தீர்வோம், போராடியே தீர்வோம். ஆகையால் தான் சொல்றோம், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே ஆட்சி அமைக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே அதிகாரத்தை பிடிக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே ஆளுமை ஆள வேண்டும், தமிழன் தமிழினத்தை ஆள வேண்டும், தமிழர் உரிமையை பெற வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம். எங்கள் போராட்டம் உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனா வேதனை உங்களுக்கு தான், எங்களுக்கு ஒன்றுமில்லை. பல லட்சம் கோடி பல கோடிகள் நாங்கள் செலவழித்து பல கோடிகளை நாங்கள் கொட்டி நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க பிடிக்க விரும்பவில்லை, ஆட்சி அதிகாரங்கள் செய்யவில்லை. இந்த மாதிரி இந்த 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 பதாகையின் விலை நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா இந்த பதா பதாகையின் விலை. ஆனால் இதை வைத்துக் கொண்டு நாங்கள் போராடும் கூட படைத்தவர் என்று பத்து பேரை வைத்து போராடும் என்றால் அவ்வளவு துணிச்சலாகவும் அவ்வளவு தன்னம்பிக்கையாகவும் அவ்வளவு துணிவாகவும் நாங்கள் போராடுகிறோம். ஏன்? இந்த மக்களுக்காக, இந்த மண்ணிற்காக எவ்வாறெல்லாம் நீங்கள் விடுதலை பெற்று வெளியில வர வேண்டும் என்று, சம உரிமை பெற வேண்டும் என்று, சமூக நீதி பெற வேண்டும் என்று, சமத்துவம் பெற வேண்டும் என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணை உண்மையிலேயே காப்பாற்ற வேண்டும் என்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த எளிய பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு உங்கள் பொன்னான வாக்கை நாம் தமிழர் கட்சியில் வாக்களிங்கள். ஆகையால் தான் இது காலத்தின் கட்டாயம். நீங்க வாக்களித்தால் தான் உங்கள் காலமும் மாறும், உங்கள் எதிர்காலமும் மாறும் என்பதை எண்ணிக்கொண்டு உண்மையிலேயே இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளே, ஆட்சி அதிகாரத்தில் நிறுத்துங்கள், பிறகு நீ எங்களை கேள்வி கேளுங்கள். உங்களை ஒரு கேள்விக்கு நாங்கள் பதில் கூறாமல் வெளியே செல்ல மாட்டோம். ஏனால் முழு உரிமையை மக்களாகிய உங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். சரியா? அப்ப நீ எங்களை கேள்வி கேளுங்கள், அதிகாரத்தை கொடுத்துட்டு கேள்வி கேளுங்கள். பிறகு அதற்கு சரியான பதில் நாங்கள் சொல்லவில்லை என்றால் எங்களை நீங்கள் எவ்வாறு வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். அதற்கு நாங்களே மேடை அமைத்து, நாங்களே மைக்குகள் அமைத்து நாங்களே தருகிறோம். எங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் ஒரு குறை நிறைகள் இங்கு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். முதலில் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள், நாங்கள் அதிகாரம் படைத்தால் என்ன செய்வோம் என்று இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இதெல்லாம் மாற வேண்டும் என்றுதான் இந்த காலத்தின் கட்டாயம் என்று தெருமுனை கூட்டத்தை நடத்துகின்றோம். ஆகையால் இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் இந்த பொன்னான வாக்குகளை செலுத்த வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நாம் தமிழர், நாமே தமிழர்.